கொடுக்க வேண்டும், அப்படி கொடுத்தால் என்ன சிறப்பு இருக்கின்றது என்பதை பற்றி இறைவன் எப்படி சொல்லுகின்றான் என்று சொன்னால், நாம் அனைவரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்று இறைவன் நம்மை பணிக்கின்றான். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக நானும் என்னுடைய அமரர்களான மலாயிகத்துமார்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லு ஸலவாத்து சொல்கின்றோம். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்களும் அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்று இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எம்மை பணிக்கின்றான். நாயகத்தின் பேரில் நீங்கள் ஸலவாத்தை சொல்லுங்கள் என்று. ஆனால் இந்த தர்மம் கொடுக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்களே, இவர்களின் மீது ஸலவாத்தை சொல்லுங்கள் நாயகமே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இறைவன் பணிக்கின்றான். இந்த வசனத்தின் மூலமாக நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது கடமை, அவர்களின் மீது சொல்ல வேண்டும் என்று சொன்ன இறைவனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து சொல்லுகின்றான், நாயகமே யா ரசூலல்லாஹ், இந்த சதகா கொடுக்கக்கூடியவர்கள், தான தர்மம் செய்யக்கூடியவர்களின் மீது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள் நாயகமே என்று குர்ஆன் வசனத்திலே ஹுத் மின் அம்வாலிஹிம் ஸதகத்தன் துதஹிருஹும் வ துஸக்கிஹிம் பிஹா வஸல்லி அலைஹிம் இன்ன ஸலாத்தக சகனுன் லஹும் வல்லாஹு ஸமீஉன் அலீம் என்ற குர்ஆன் வசனத்தின் மூலமாக இறைவன் சொல்லுகின்றான், நாயகமே நீங்கள் அந்த சதகா கொடுக்கக்கூடிய மனிதரின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள் என்று. எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு, எப்படிப்பட்ட ஒரு மகிமை எமக்கு கிடைக்கின்றது என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.